Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய மனைவி அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டு சிறை, இருவருக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஒரு பொலிட்டீஷியன் வந்து தொழில் நடத்தக்கூடாதா அப்படின்னா கிடையாது, தொழில் நடத்தலாம். அவர் வந்து ப்ரொஃபஷன் நடத்தலாம்.
ம்.
ஒரு எம்எல்ஏ தொழில் பண்ணலாமா? அதாவது பொலிட்டீஷியனா இருந்து எம்எல்ஏ ஆகுறாரு இல்ல எம்பி ஆகுறாருன்னா அவர் ப்ரொஃபஷன் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். ஆனா மந்திரி ஆகும் பொழுது ஒரு பொலிட்டீஷியனா இருந்து மந்திரி ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு உழைச்சிருப்பார் பொன்முடி அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் வர முடியும். ஒரு துறையில உச்சத்தை அடையிறதுக்கு எவ்வளவு கடினமான பாதை எடுத்திருக்கணும் தாமரை. அந்த கடினமான பாதையில தான் பொன்முடி அவர்களும் டிராவல் பண்ணியிருப்பாரு. அந்த டிராவல் ஆகி மினிஸ்டரா வரும் பொழுது prevention is better than cure. Ponmudi அவர்கள் மந்திரி ஆகும் பொழுது அதை விட இம்பார்ட்டன்ட் வந்து எந்தெந்த சட்டங்கள்லாம் இவரை பாத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத பாக்கணுமா வேணாமா தாமரை? எல்லா பொலிட்டிஷியனும், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல பர்டிகுலர் பார்ட்டி வச்சு நான் சொல்லல, எந்த பொலிட்டிஷியனா இருந்தாலும் சி
பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கா, அல்லது உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர வரைக்கும் புதுவையில தான் இருப்பாரா சார்? இதை பற்றிய கருத்து என்ன சார்?
இல்ல அவரு அந்த மாதிரி சிறைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. காரணம் என்னன்னா, எஸ்பெஷலா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுக்கு எஸ் சொல்றவங்களை விட்டுட்டு தங்களை விமர்சிக்கிறவங்களை வச்சு என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு ஓப்பன் டயலாக் வச்சுக்கணும் கிரிட்டிசைசர்ஸ் கிட்ட. இது கலைஞர் கருணாநிதி ஐயா வச்சுப்பார்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் சத்யகுமார் அவர்கள் இணைய வழியாக இணைந்துள்ளார். வணக்கம் சத்யகுமார் சார்.
வணக்கம் தாமரை.
சார், அதாவது நம்ம ஏற்கனவே விவாதித்த பொன்முடி வழக்கு, பொன்முடி வழக்குல பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தண்டனை விவரங்களை கொடுத்திருக்காங்க. பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய மனைவி அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டு சிறை, இருவருக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. முப்பது நாட்களுக்கு தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அபெக்ஸ் கோர்ட்ல அப்பீல் போவதற்காக இந்த தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை பற்றி உங்க பார்வை என்ன சார்? இந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க, இதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா சார்?
சோ டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு setting aside the acquittal of Ponmudi அவர்கள் நடந்தது. அதாவது ட்ரையல் கோர்ட்ல அக்விட்டல் ஆயிருந்தாரு. அத அப்பீல்ல ஹைகோர்ட் வந்து செட் அசைட் பண்ணாங்க டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு, அதாவது முந்தா நேத்து.
ஓகே
ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது வந்திருக்கு. இந்த ஜட்மெண்ட்ல வந்து கன்விக்ஷன் வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
ஓகே
இந்த கன்விக்ஷன் ஆர்டர் ஆகப்பட்டது மூன்று வருடங்கள் மூன்று வருடங்கள் அவருக்கு தண்டனையும், அதுக்கப்புறம் பிப்டி லேக் ருபீஸ் வந்து ஃபைனும் போட்டிருக்காங்க.
இப்ப கொஸ்டின் என்னன்னா, டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இன்னைக்கு என்ன மாற்றம் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி setting aside the acquittal order நடந்தது. இன்னைக்கு ஜட்மெண்ட்ல கன்விக்டட் அப்படிங்கிறது வந்திருந்தது. இது எதுக்காகனா, சட்டத்துல வந்து கன்விக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. அப்பதான் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the people ஆக்ட்ல இருக்கக்கூடிய டிஸ்குவாலிபிகேஷன் அட்ராக்ட் ஆகும் தாமரை. டிஸ்குவாலிபிகேஷன் அட்ராக்ட் ஆகும். டிஸ்குவாலிபிகேஷன் என்ன சொல்றாங்கன்னா, person convicted of an offence இந்த ஃபாலோவிங் ஆக்ட், அதுல பாத்தீங்கன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் வருது. அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல இருக்கக்கூடிய கேஸ்னாலதான் பொன்முடி அவர்கள் வந்து இன்னைக்கு கன்விக்ட் ஆயிருக்கிறதுனால அவர் வந்து disqualified to be a member. Thamarai, disqualified to be a மெம்பர்னா member of the legislative assembly, accordingly அதனால மந்திரியா இருக்க முடியாது.
ஓகே
எல்லாரும் என்ன சொல்றாங்க, கன்விக்ஷன் வந்தா மந்திரியா இருக்க முடியாதுன்றதான் சொல்றாங்க. ஆக்சுவலா கன்விக்ஷன் வந்தா மெம்பரா இருக்க முடியாதுங்கிறதா point.
Okay
It's a disqualification point. However, ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் எல்லாருமே எல்லா ஜேர்னலிஸ்டுமே கேட்கறது என்னன்னா, ஒரு கன்விக்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க, இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் வித்தின் ஃபியூ மினிட்ஸ் வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் நடக்குது. எதுக்காக இது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
ஆமா.
அது எதுக்காகனா, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் எதுக்கு பண்றாங்கன்னா, அப்பீலுக்கு அப்பீலுக்கான ரைட் இருக்கு. எந்த ஒரு கன்விக்டட் பர்சனா இருந்தாலும் சரி, இப்ப அக்விட் ஆயிட்டு on the other side government சைடும் சரி பாத்தீங்கன்னா அப்பீல் பண்றதுக்கான டைம் லிமிட் இருக்கு. இப்போ ஹைகோர்ட்ல இந்த மேட்டர் டிசைட் ஆனதுனால இப்போ வந்து பொன்முடி அவர்கள் சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்எல்பி ஃபைல் பண்ணி இந்த இந்த மேட்டரை வந்து அப்பீல் பண்ணுவாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது.
ம்
அதனால முப்பது நாட்கள் வந்து குள்ள ஒரு அப்பீல் போகணும். பப்ளிக் சர்வெண்டா இருக்கிறதுனால C R P C provisions read with P C A ஆறு மாதங்கள் வரைக்கும் இவருக்கு வந்து இப்போ வந்து இந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து applicable.
ம்
But however the condition is முப்பது நாளுக்குள்ள ஒரு அப்பீல் போயே ஆகணும். முப்பது நாளுக்குள்ள அப்பீல் போகலன்னா கன்விக்ஷன் வந்து உறுதியாயிடும். அப்போ சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து ஆஹ் நீடிக்காது. அதனால முப்பது நாளுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொன்முடி அவர்களுக்கு. முப்பது நாள்ல டெஃபினட்டா ஒரு அப்பீல் போவாரு தாமரை.
இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் சில சந்தேகங்கள் இருக்கு சார். ஆஹ் ஆறு மாதங்கள் வரைக்கும் தண்டனை நிறுத்தி வச்சிருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் முப்பது நாட்கள் வரைக்கும் தான் சொல்றாங்க. இதுல வந்து ஒரு கிளாரிட்டியே கிடைக்கல. தேர்ட்டி டேஸா இல்ல சிக்ஸ் மந்தா சார்? என்ன இஷ்யூ சார் இந்த பொன்முடி கேஸை பொறுத்த வரைக்கும்?
தாமரை, இப்ப நீங்க வந்து சிஆர்பிசி எடுத்து அப்பீல் ப்ராசஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கிளாரிபிகேஷன் வந்து பொலிட்டீஷியன் கேசஸ், அதாவது மினிஸ்டரா இருக்கவங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள், அதை ஃபர்ஸ்ட் நான் கிளாரிஃபை பண்ணணும்னு விரும்புறேன்.
ஓகே,
இப்போ பொன்முடி அவர்களுடைய கேஸ் ஆகப்பட்டது special court for M P M L A decide பண்ண கேஸ், அதாவது விழுப்புரத்துல
ஆமா சார்.
மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல டிசைட் பண்ணியிருந்தால் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிட்டு செஷன்ஸ் கோர்ட் அப்பீல்ல இருந்து ஹைகோர்ட் வரலாம்.
ம்
இது Prevention of Corruption Act case special court for M P M L A decide பண்ணதுனால அங்கிருந்து அப்பீல் ஆகப்பட்டது ஹைகோர்ட்டு தான் டைரக்டா வரும்.
ம்.
ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் தான் போக முடியும்.
ஓகே. டிவிஷன் பெஞ்சுக்கு போக முடியாதா சார்?
அதனால டிவிஷன் பெஞ்ச் போக முடியாது, சுப்ரீம் கோர்ட் தான் போக முடியும். ஏன்னா P C Act read with Representation of People Act with I P C provisions இருக்கிறதுனால, பிளஸ் மினிஸ்டர் அதாவது கன்விக்ஷன் இருக்கிறதுனால இந்த இந்த ஆக்ட் எல்லாம் ஹார்மோனைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அப்பீல் ஆகப்பட்டது எஸ்எல்பி வந்து சுப்ரீம் கோர்ட்ல தான் போட்டாகணும் தாமரை. இது முப்பது நாள் டைம். இந்த முப்பது நாள் அப்பீல் டைம் அவுட்டர் லிமிட் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்ப சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் கொஸ்டின் என்ன தெரியுமா?
ஓகே.
Point number one, appeal admit ஆகுது, முப்பது நாளுக்கு அப்புறம் அப்பீல் அட்மிட் ஆகுது, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து கண்டினியூ ஆகுமா?
okay. ம், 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 ம். ஓகே.
கண்டினியூ ஆகும் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும். இந்த கோர்ட்டே கொடுத்துருக்காங்க, அது அப்படியே கண்டினியூ ஆகும். சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் டிசைட் பண்ண வேண்டியது supreme court.
ம்.
Once stay grant ஆயிடுச்சுன்னா, எஸ்எல்பி அட்மிட் ஆயிடுச்சுன்னா, ஸ்டே கிராண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இது வந்து கேஸ் வந்து ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஆஃப் லாவை ஃபாலோ பண்ணும் அபெக்ஸ் கோர்ட்ல தாமரை.
Okay sir. ம். Okay sir. Sir, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனையை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்பீல் பண்ணுவதற்கு ஒரு தேர்ட்டி டேஸ் டைம் கொடுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல இது எப்படி சார் போக வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக தண்டனையை நிறுத்தி வைக்க வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டினா ட்ரையல் வேகமாக நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய ஒப்பீனியன் இதை பத்தி என்ன சார்?
இப்போ நம்மளோட ஒப்பீனியனை விட observation of the high court வந்து இந்த ஜட்மெண்ட்ல என்ன இருக்குன்றது பார்க்கணும் தாமரை. இன்ஃபேக்ட் நீங்க வந்து ஜட்மெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தீங்க, நேத்தே வந்து உங்ககிட்ட வந்த உடனே ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ம், ம்.
பப்ளிக் வெப் காப்பி என்கிட்ட கிடைச்சிருந்தது. நான் அதுல வந்து I went through the judgment. அந்த ஜட்மெண்ட்டே வந்து எல்லா ஃபேக்ட்ஸும் போட்டிருக்காங்க.
ம்.
இன்ஃபேக்ட் நம்ம பத்தொன்பதாம் தேதி டிஸ்கஸ் பண்ணும்போதே நான் ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தேன், டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்னா என்ன அப்படின்னு நான் வந்து அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தேன்.
ஓகே.
இன்ஃபேக்ட் லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்த்திருந்தாங்க. அந்த கிளாரிபிகேஷனை திருப்பி நான் கொடுக்குறேன். டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட், ஒரு பொலிட்டீஷியன் வந்து தொழில் நடத்தக்கூடாதா அப்படின்னா கிடையாது, தொழில் நடத்தலாம், அவர் வந்து ப்ரொஃபஷன் நடத்தலாம்.
ம்.
ஒரு எம்எல்ஏ தொழில் பண்ணலாமா? அதாவது பொலிட்டீஷியனா இருந்து எம்எல்ஏ ஆகுறாரு இல்ல எம்பி ஆகுறாருன்னா அவர் ப்ரொஃபஷன் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். ஆனா மந்திரி ஆகும் பொழுது அது வந்து ஆபீஸ் ஆஃப் பிளேஸ் ஆஃப் ப்ராஃபிட்ல இருக்கக்கூடாது. அப்போ இப்ப பொன்முடி அவர்கள் மந்திரியா இருக்கும் பொழுது அவருடைய சோர்சஸ் ஆஃப் இன்கம் கிளியரா இருக்கணும்.
ம்.
எந்த ஒரு சட்டத்தின் கீழையும் அது வந்து அலிகேஷனா வரக்கூடாதுங்கிறத செக் பண்ணிட்டே இருந்திருக்கணும்.
ஓகே, இதுக்கு நாங்க டாக்ஸ் கட்டி இருக்கோம் அப்படிங்கிற வாதங்களை வந்து நீதிமன்றங்கள் வச்சிருக்காங்களே சார்.
ஆஹ் அந்த பாயிண்ட் தான் வரேன். நீங்க கரெக்டான பாயிண்ட் புடிச்சிட்டீங்க, கரெக்டான சட்ட பாயிண்ட் புடிச்சிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு புரிதல் இருக்கு அந்த ஜட்மெண்ட்ல, அதனால நீங்க அந்த பாயிண்ட் கேக்குறீங்க. இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுனால மட்டுமே, ஏன்னா தாமரை நம்ம தொடர்ச்சியாக பல எக்கனாமிக் அஃபென்சஸ் எல்லாம் பத்தி பேசும் பொழுது பல இடங்கள்ல நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்.
இன்கம் டாக்ஸ் கட்டுறதுனால மட்டுமே அது வந்து லீகாலிட்டி ஆஃப் இன்கம் குறிப்பிடாது.
இன்கம் டாக்ஸ் கட்டுறதுனால மட்டுமே it does not prove the legality of income அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸே இருக்கு.
ஓகே. சரி.
அப்போ தேர்ட்டீன் ஒன் இல prevention of corruption act thirteen one E thirteen two அந்த டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் கேஸை கொண்டு வரும் பொழுது டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் கேஸ்ல சோர்சஸ் ஆஃப் இன்கம் டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா இருக்கும் பொழுது அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம்க்கு இன்கம் டாக்ஸ் கட்டுறதுனால மட்டுமே சோர்ஸ் வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் வராதுன்னு கிடையாது. ஆனா ட்ரையல் கோர்ட்ல அந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை டிஸ்ப்ரொபோர்ஷனேட்னு சொல்லும் பொழுது ரிட்டர்ன்ஸ்ல ஃபைல் பண்ணி அதை ரெக்கார்ட்ஸை எடுத்துக்கிட்டு அதை வந்து எவிடன்ஸா எடுத்து அதை பேஸ் பண்ணி ஜட்மெண்ட் இருக்கிறதுனால அந்த போர்ஷனை வந்து constitutional court, that is the high court வந்து கொஸ்டின் பண்ணி அதை வந்து சொல்லியிருக்காங்க that income tax returns பொறுத்த வரைக்கும் ஃபைலே பண்ணியிருந்தாலும் அது வந்து cannot be taken as the sources of income அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே. ம், ம். ம். ஓகே.
தாமரை, என்னன்னா பொலிட்டிஷியன்ஸ் வந்து பவருக்கு வரும்பொழுது எல்லாரும் வந்து சரி பொலிட்டிஷியன் ஆகும் பொழுதே ஃபர்ஸ்ட் வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணுன்றதான் எண்ணத்தோட எல்லாரும் வராங்க.
ஆ.
பட் மந்திரி ஆகும் பொழுது கூடுதலாக கவனமா இருக்கணும். என்ன மாதிரி கவனங்களை செலுத்தணும்? பொன்முடி அவர்கள் இப்ப மந்திரி ஆகிறத மந்திரி ஆகும் பொழுது அதை விட இம்பார்ட்டன்ட் வந்து எந்தெந்த சட்டங்கள்லாம் இவரை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்கணுமா வேணாமா தாமரை? எல்லா பொலிட்டிஷியனும், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல பர்டிகுலர் பார்ட்டி வச்சு நான் சொல்லல, எந்த பொலிட்டிஷியனா இருந்தாலும் சி இன்னைக்கு வந்து ஆஹ் பொன்முடி அவர்களை எதிர்க்கிறவங்க ஆஹ் எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல is dedicated his life. Professor of our highly competent professor, Tamil professor, அவருடைய தன்னுடைய வாழ்க்கையே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து அர்ப்பணிச்சு இவ்வளவு பெரிய பொலிட்டிஷியன் ஆகி இந்த மாதிரியான கேஸ்ல வந்து அவர் வந்து அலிகேட் ஆகி இன்னைக்கு வந்து கன்விக்ட் ஆகி அவருடைய பதவி இழக்கும் பொழுது டெஃபினட்டா வந்து எல்லா பொலிட்டிஷியன் என்ன இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மந்திரிகள் மந்திரி ஆன உடனே சட்டத்தை எல்லா சட்டத்தை எதெல்லாம் அஃபெக்ட் ஆகுதோ அதை தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே.
ம். ஓகே.
பொன்முடி அவர்களோட கேஸ ஜஸ்ட் கேஸா பார்க்க கூடாது, அது வந்து லா ஆஃப் பிரசிடென்ட் இன்னைக்கு.
ம்.
அதுல இருந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஈவன் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மந்திரிகளுமே தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி
இந்த வழக்கெல்லாம் முடிந்த பிறகு அண்ணா அறிவாலயத்துல வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதாவது நீதிபதி பற்றி சில கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்துல சட்டத்துறை செயலாளராக இருந்திருக்காங்க. குறிப்பாக இந்த பொன்முடி வழக்கு சம்பந்தப்பட்ட கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நான் வந்து ஆன் கோர்ட்ல பேசும்போது என்னால வழக்குல இருந்து ரிலீவ் ஆக முடியாது அப்படிங்கிற ஒப்பீனியனை நீதிபதி அவர்களே கொடுத்திருந்தாங்க. இதை பத்தியெல்லாம் நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து பாயிண்ட்ஸா வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது நீதிபதியை விமர்சனம் பண்ற மாதிரியான ஒரு கருத்தா தான் இதை பொதுவா பார்க்கப்படுது. சோ இதுல கண்டெம்ட் எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்கா சார் இந்த கமெண்ட்டை பொறுத்த வரைக்கும்?
இல்ல தாமரை, நான் என்னைக்குமே வந்து ஜுடிஷியரி பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியரி is independent independent சொல்லி எல்லா இதுலயுமே வந்து I used to always say basic structure of the Constitution of India, Kesavananda Bharati versus State of Kerala, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் ஆகப்பட்டது independence of the judiciary doubt பண்ற மாதிரி கமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது.
ம், ம். ஆமா. Okay. Okay. Okay, okay.
அது கொஸ்டின் ஆஃப் லால கூட ரைஸ் பண்ணிக்கிட்டோம். அது வந்து அவர் அவங்களுக்கு அவங்க தனிப்பட்ட அப்பீல் ப்ராசஸ் அது.
ம். ம்.
சரி, பப்ளிக்ல வந்து தாமரை, நம்ம வந்து ஜுடிஷியரி பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல வர ஜட்மெண்ட்டை அப்சர்வேஷனா கொடுத்து அது என்ன வந்திருக்கு சட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
பட் நீதித்துறைய ஜுடிஷியரிய வந்து இண்டிபெண்டன்ஸை வந்து கேள்வி கேள்விக்குறியாக்குற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து never it is sustainable in law.
ம், ம், ம். Okay.
அதனால இது வந்து அப்பீல்ல வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் அப்பீல் வந்து அவங்க போடுறாங்க, அதை எடுத்துட்டு போறாங்கன்றது தனிப்பட்ட அப்பீல் ப்ராசஸ்.
ஓகே, ஓகே.
ஆனா நீதித்துறையை வந்து எப்பயுமே வந்து independence of the judiciary,
ம், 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 ம்.
independence of the judiciary. ஏன் எல்லா வழக்கறிஞர்களுமே வழக்கு வழக்கு வந்து லாயரா இருந்துதான் எலிவேட் ஆறாங்க.
ஓகே. ம்.
எல்லாருமே வந்து எலிவேட் ஆறாங்க ஹைகோர்ட் அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல, கரெக்டா?
ஓகே.
எல்லாருமே லா லா வந்து டிஃபெண்டிங் லாயராவோ இல்ல லாயராவோ தான் கெரியரை ஸ்டார்ட் பண்ணி ஜட்ஜ் ஆறாங்க.
ஓகே. நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரியான கமெண்ட் தானே சார் இது? என்ன இளங்கோ அவர்கள் சொன்ன கமெண்ட்.
ஆஹ் அதுதான் சொல்றேன், அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறேன் நான்.
ம், ம், ம்.
அது இருக்கக்கூடாது, that is not லாஃபுல் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட்.
இதே மாதிரி ஓகே. இதே மாதிரியான கமெண்ட்டை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மீது திமுகவுடைய பொதுச் செயலாளர்ல ஒருவராகிய ஆர் எஸ் பாரதி ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாரு. முரசொலியிலையும் மிக தீவிரமாக காட்டமாக விமர்சனம் பண்ணி எழுதியிருந்தாங்க. சோ இதற்கெல்லாம் நான் கண்டெம்ட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நீதியரசரே சொல்லியிருந்தாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் ஹாட்டான கமெண்டாக பார்க்கப்படுது. சோ என்ன நடக்க சார் வாய்ப்பு இருக்கு?
இது வந்து டியூ ப்ராசஸ் ஆஃப் லா, நம்ம தெரியாது எப்படி இது வந்து ப்ராக்ரஸ் ஆகும்னு.
ம், ம்.
But going by the established principles of the Constitution of India, independence of the judiciary, எல்லாருமே எல்லா ஜட்ஜஸுமே எல்லா நீதித்துறையில வந்து உச்சத்தடைகிறவங்க எல்லாருமே ஒரு காலத்துல பிராக்டிசிங் லாயரா தான் இருந்திருக்காங்க, பிராக்டிசிங் அட்வொகேட்டு.
okay. ம், ம், ம். ஓகே, ஓகே. ம், ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் எலிவேட் ஆகிறாங்க தங்களுடைய உழைப்பு, தங்களுடைய ஒர்க்குனால, அந்த டெடிகேஷன், சின்சியாரிட்டினால உச்ச உச்சத்தை அடைகிறாங்க.
ஆமா.
அதனால அதை கொஸ்டின் பண்றதுனால இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the ஜுடிஷியரியை கொஸ்டின் பண்ணக்கூடாதுன்றது தான் என்னோட point. No point of time it can be sustained in law. அந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ் வந்து வரக்கூடாது. ஏன்னா ஜட்மெண்ட்ஸ் வந்து it is based on law, based on facts of the respective case.
Okay, okay.
அதனால வந்து அந்த மாதிரியான ஒரு கமெண்ட் டவுட் பண்ண பண்ற மாதிரியான கமெண்ட் வந்து ஜுடிஷியரி டவுட் பண்ற மாதிரியான கமெண்ட் வந்து never can be sustained in law அப்படிங்கிறது என்னோட point.
Okay. Okay sir.
We can only give the observation of the respective judgment அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட்.
Okay sir. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்களுடைய தண்டனையை உறுதி பண்ணியிருக்காங்க. அதே போல ஒரு முப்பது நாள் அளவுக்கு தண்டனையை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நாளையில இருந்து சுப்ரீம் கோர்ட் விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஜனவரி ரெண்டு அன்றைக்கு தான் ஓபன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அன்னைக்கே மனு போட்டாலும் லிஸ்ட் ஆகி நம்பர் ஆவதற்கு ரொம்ப நாட்களாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவசர வழக்காக நீதிமன்றம் விசாரிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சமீப காலமாக நம்முடைய உச்சநீதிமன்றத்துடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது சில முக்கியமான வழக்கு மட்டும்தான் அவசர கால வழக்கா எடுத்துக்கிறாங்க. சோ இந்த வழக்கை அவங்க எப்படி பார்ப்பாங்க? குறிப்பாக இந்த முப்பது நாட்கள் டைம் ஸ்பேனுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுதே சார். அதுக்கப்புறம் என்ன சார் பண்ண வாய்ப்பு இருக்கு பொன்முடி அவர்கள் தரப்பு?
இல்ல என்னன்னா தாமரை, இப்போ ஜென்ரலா வந்து சர்டிஃபைட் காப்பி அப்ளை பண்ற time is excluded.
ம் ம் Okay.
So law படி போகலாம், நம்ம லா படி போகலாம். ஓகே, இப்போ வந்து டெஃபினட்டா இன்னைக்கு வந்து ஜட்மெண்ட் காப்பி வெப் காப்பி தான் இருக்கு. இன்னைக்கு டெஃபினட்டா வந்து என்ன, அதாவது அவருடைய வழக்கறிஞர் பொன்முடி அவர்களுடைய வழக்கறிஞர்கள் டெஃபினட்டா சர்டிஃபைட் காப்பி அப்ளை பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஓகே.
அந்த சர்டிஃபைட் காப்பியை அப்டைன் பண்ற டைம் எக்ஸ்க்ளூடட்,
சரி.
அதாவது அப்பீல் தேர்ட்டி டேஸ்ல
ஓகே ஓகே.
இது நடந்திருக்கும், டெஃபினட்டா நடந்திருக்கும். ஏன்னா நான் ஒரு கேஸ் ஆஸ்பெக்ட்ல பாக்குறேன், ஒரு வழக்கறிஞரா பார்க்கும்பொழுது ஒரு ஜட்மெண்ட் வந்தோடனே என்ன பண்ணுவோம், சர்டிஃபைட் காப்பி அப்ளை பண்ணுவோம் தாமரை.
ம் ம். ஆமா.
சர்டிஃபைட் காப்பி அப்ளை பண்ணும்பொழுது இன்னைக்கு அப்ளை பண்ணா டெஃபினட்டா வந்து கோர்ட்ஸ் ஆர் ஹாலிடேஸ், அப்போ ஜட்மெண்ட் காப்பி ஆகப்பட்டது சர்டிஃபைட் காப்பி ரெண்டாம் தேதி தான் கிடைக்கும்.
ஓகே.
ரெண்டாம் தேதி கிடைக்கும், இல்ல மூணாம் தேதி கிடைக்கும், இல்ல நாலாம் தேதி கிடைக்கும். என்னைக்கு இஷ்யூ பண்றாங்களோ அன்னைக்கு தான் கிடைக்கும்.
ஓகே.
அப்ப அந்த பீரியட் ஆகப்பட்டது அப்பீல் டைம்ல எக்ஸ்க்ளூடட்.
ஓகே.
அப்ப தேர்ட்டி டேஸ்ங்கிறது சர்டிஃபைட் காப்பி வந்ததுக்கு அப்புறம் தான் கவுண்ட் ஆகும்.
Okay sir. Okay okay.
அப்ப நீங்க சொன்ன அந்த பீரியட் ஆஃப் ஹாலிடேஸ் வந்து அப்ளை பண்ணாம இருந்தா கவுண்ட் ஆயிருக்கும்.
ஓகே.
டெஃபினட்டா வந்து அப்ளை பண்ணிருப்பாங்க certified copy.
Okay sir. Okay sir.
இன்னைக்கு டெஃபினட்டா அப்ளை பண்ணிருப்பாங்க.
Sir இந்த ஓகே சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீடு என்பது சுப்ரீம் கோர்ட்ல தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்க லோயர் கோர்ட்லயே ஹை கோர்ட்லயே உடல்நிலையை காரணம் காட்டி சில மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல காரணம் காட்டி தண்டனை காலத்தை குறைக்க சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதை நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல பாத்துக்கோங்கன்னு நீதிபதிகள் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்? தண்டனை உறுதி செய்யதான் வாய்ப்பு இருக்கா? என்ன நடக்கும், என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு சார்?
அதான் தமிழ், இப்போ சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் ஆகப்பட்டது, கன்விக்ஷன் வந்த உடனே சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்துடுறாங்க. ஸோ சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்த உடனேயே அப்பீல் பீரியட் வரைக்கும் அவருக்கு வந்து எனிவே ப்ராப்ளம் கிடையாது.
ம் ம் ம்.
ஸோ அப்பீல் வந்து முப்பது நாள் அட்மிட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் பொறுத்தவரைக்கும் பர்டினன்ட் கொஸ்டின் ஆஃப் லா இருந்தா கேஸ் அட்மிட் ஆகும்.
ஓகே. ம் ம் ம்.
இதுல பர்டினன்ட் கொஸ்டின் ஆஃப் லா இருக்கா அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வழக்கறிஞர்கள், அதாவது பொன்முடி அவர்களுடைய வழக்கறிஞர்கள், இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க டிராஃப்ட் பண்ணி அவங்க they're going to make a argument அட்மிஷனுக்கு.
ஓகே. Okay.
Matter வந்து அட்மிட் ஆயிடுச்சுன்னா அப்பீல் அட்மிட்டட், அதுல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல கொஸ்டின் ஆஃப் லால டிராவல் ஆகும்.
ஓகே. ம் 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 ம்.
அங்க எத்தனை நாள் டிராவல் ஆகும் அப்படிங்கிறது வந்து again it is a due process of law of the Supreme Court. இப்போ உங்களோட கொஸ்டின் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட வந்து நீங்க எடுத்துட்டு போக முடியாது அப்பீல்ல.
ம். ம்.
கொஸ்டின் ஆஃப் லாவை தான் நீங்க எடுத்துட்டு போக முடியும் சுப்ரீம் கோர்ட்ல.
ஓகே.
ஹை கோர்ட்ல கூட கொஸ்டின் ஆஃப் லால தான் நீங்க டிராவல் பண்ண முடியும். கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட்ங்கிறது ட்ரையல் கோர்ட்ல முடிஞ்சிச்சு.
ஓகே சார். ம்
அப்போ இப்ப டிராவல் பண்ண கேஸ் டிராவல் பண்ண போறது வந்து கொஸ்டின் ஆஃப் லா பேஸ் பண்ணி தான் டிராவல் பண்ணும்.
ஓகே சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முப்பது நாள் தண்டனை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. மூன்று வருஷ சிறை தண்டனை. எப்போ சார் சிறைக்கு போவாரா மாட்டாராங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே இருக்கு. பொன்முடிக்கு பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கா, அல்லது உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர வரைக்கும் ஆஹ் புதுவையில தான் இருப்பாரா சார்? இதை பற்றிய கருத்து என்ன சார்?
இல்ல, அவரு அந்த மாதிரி சிறைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. காரணம் என்னன்னா சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் இருக்கிறதுனால.
Okay
So thirty days, so appeal admit ஆகும். சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் அட்மிட் ஆனோடனே அதுக்கப்புறம் கேஸ் ப்ரொசீட் ஆகும்.
Okay
suspension of sentence continue ஆக வாய்ப்புகள் இருக்கு. ஆறு மாதங்கள் வரைக்கும் எனிவே டைம் இருக்கு.
Okay okay okay.
So C, இது என்னன்னா பொலிட்டிக்கலா இருக்கிறவங்க வந்து இது வந்து ஜட்மெண்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்றது தவறு. சி, லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிகியூட்டிவ் இருக்கவங்க ஒப்பீனியன்ஸ் பாஸ் பண்ணிக்கிறது அந்த துறையில ஓகே. ஜுடிஷியரி பொறுத்த வரைக்கும், அபெக்ஸ் கோர்ட் மேட்டர் பொறுத்த வரைக்கும், it's ultimate power lies with Supreme Court.
Okay
All all that we can say is question of law raise பண்ணி ஆர்கியூ பண்ற இடமா சுப்ரீம் கோர்ட் அமைய போகுது.
ம் ம் ம்
அப்ப question of pertinent question of law வந்து டெஃபினட்டா வந்து சட்ட வல்லுநர்கள் பொன்முடி அவர்கள் சுத்தி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து ஆர்கியூ பண்ணதான் போறாங்க.
ஓகே, எந்த கிரவுண்ட்ஸ் சார் ஆர்கியூ பண்ணுவாங்க? அந்த கேள்விதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
அது டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா தாமரை, ரெண்டு மூணு கிரவுண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்னா என்ன அப்படிங்கறதுல தான் அது டிராவல் ஆக போகுது. Point number one. Point number two, ஒரு அப்சர்வேஷன் என்ன, இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன். இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை நான் ஃபைல் பண்ணிருக்கிற ஃபைல் பண்ணிருக்கிறதுனால மட்டுமே லீகாலிட்டி ஆஃப் இன்கம் வந்து சொல்ல முடியாது. It does not prove the legality of இன்கம்ங்கிறது established law. அதுவும் with respect read with section thirteen one E thirteen one thirteen two of the Prevention of Corruption Act nineteen eighty eight படி பாத்தீங்கன்னா அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் லா. அப்படின்னும் பொழுது இப்ப டிராவல் பண்ண போற கொஸ்டின் ஆஃப் லாவே இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் வந்து அக்செப்டடா not அக்செப்டடாங்கிறது தான்.
நம்ம முறைகேடா சம்பாதித்த சொத்து ஒன்றுக்கு இன்கம் டாக்ஸ் பே பண்ணியிருந்தா மட்டுமே அது வந்து முறையான சொத்துன்னு நாம இது எந்த ஒரு முடிவுக்கு வந்துட முடியாதுங்கிற ஜட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கே சார்.
கரெக்ட். அந்த ஜட்மெண்ட் நான் சொல்றேன் என்ன ஜட்மெண்ட்னு. அந்த ஜட்மெண்ட் ஆகப்படுது லைவ் லால. இன்னைக்கு வந்து லைவ் லா ஆர்டிகல் நீங்க டெஃபினட்டா படிச்சிருவீங்க தமிழ், ஏன்னா நீங்க ரெகுலரா படிப்பீங்க. லைவ் லா படிச்சுட்டு தான் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் ஜென்ரலா கேட்பீங்க. லைவ் லால இந்த அப்சர்வேஷனை பார்த்திருப்பீங்க நீங்க. அதனாலதான் நீங்க கரெக்டா சொல்றீங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் வந்து அதுல குறிப்பிட்டிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா தாமரை, the court noted that the trial court had wantonly brushed aside the dictum laid down by the Supreme Court in State of Tamil Nadu versus Suresh Ranjan, Suresh Rajan, in which the apex court had held against accepting income tax return as proof of legal source of income.
Yes.
It was observed that the trial court had merely relied on the income tax returns filed by the parties for assessing their income and assets, which were filed belatedly after the initiation of prosecution without testing them according to the guidelines laid down by the Supreme Court.
Okay.
அப்படிங்கிறது தான் அப்சர்வேஷனா இருக்கு.
Okay.
அப்போ income tax return disproportionate asset பீரியட்ல ப்ராசிக்யூஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஃபைல் பண்ணியிருந்தா கூட அது எடுத்துக்க முடியாது.
ம் ம் ம்
ப்ராசிக்யூஷன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இது டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்டா இருக்குங்க, அதுக்கு நீங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்களான்னு கேட்கும், அதுக்கு என்ன சோர்ஸ்ங்கன்னு கேட்கும்போது நீங்க போயிட்டு இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு இதோ பாருங்க சோர்ஸ் இருக்குன்னு சொன்னா, filing of income tax, paying of income tax does not prove the legality of income.
Okay okay
இதுலதான் டிராவல் ஆக போகுது question of law.
okay okay sir. ஆனா நிறைய அதுக்கு முன்மாதிரி தீர்ப்புகள் இருக்கு, அதையும் தாண்டி வேற எந்த கிரவுண்ட்ஸ்ல சார் போக வாய்ப்பு இருக்கு?
ரெண்டாவது ரெண்டாவது கொஸ்டின் ஆஃப் லா என்னன்னா, மிஸ்ஸஸ் விசாலாட்சி அவர்கள், விசாலாட்சி பொன்முடி அவர்கள், அவங்க வந்து அவங்கள வந்து கிளப் பண்ணிருக்காங்க கேஸ்ல.
எஸ், ஆமா, அவங்களுக்கும் சிறை தண்டனை பிளஸ் அபராதம்.
இப்ப அந்த கரெக்ட். இது எதனால வருது? மந்திரியா இருந்தது பொன்முடி அவர்கள் தானே, பிளஸ் விசாலாட்சி அவர்கள் வந்து கிளப்பா இருக்காங்க, அதனால வந்து டிஸ்ப்ரொபோர்ஷன் அதிகமா இருக்க மாதிரி இருக்கலாம்.
ம் Okay.
So next question of law that will travel இந்த grounds of appeal to the Supreme Court, clubbing வந்து கரெக்டா இல்லையான்னு
ம் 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 ம்
அபெட்டார்னால. இந்த கிளப்பிங் எடுத்ததுக்கு அப்புறம் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி எவ்வளவு டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட் இருக்குன்னு டெஃபினட்டா செக் பண்ணுவாங்க திருப்பி.
Okay sir, okay sir,
இது மேலதான் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அப்பீல் போட முடியும்.
ஓகே சார். மொத்தம் ரெண்டே ரெண்டு லா ஆஃப் கொஸ்டின் தான். ஒன்னு, இன்கம் டாக்ஸ் கட்டியிருக்காங்க, அதை பத்தின ஒரு வகையில விவாதி விவாதிக்கலாம். அதாவது அவருடைய மனைவியே இந்த வழக்குல சேர்த்தது சேர்த்தது தொடர்பான இந்த இரண்டு கேள்விகள் அடிப்படையா வச்சுதான் உச்சநீதிமன்றத்துல வாதங்கள் போகும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார். குறிப்பாக என்ன மாதிரியான தீர்ப்புகள் சார் வர வாய்ப்பு இருக்கு? இந்த டிஸ்கஷன், இந்த வழக்கு என்பது எவ்வளவு காலம் வரைக்கும் நீண்டு போக வாய்ப்பு இருக்கு? இது டூ தௌசண்ட் சிக்ஸ் அண்ட் லெவன்ல போட்ட கேஸ், டுவெல் லெவன்ல போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்ல எவ்வளவு காலம் சார் இந்த வழக்கு எடுத்துக்கும், என்ன நடக்க சார் வாய்ப்பு இருக்கு இறுதியாக?
டெஃபினட்டா தாமரை தாமரை ஒண்ணு மட்டும் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல என்ன ஜட்மெண்ட் வரும் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ப்ரெடிக்ட் பண்ணக்கூடாது, ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது.
ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
பட் ஹவவர் அப்பீல் வந்து அட்மிட் ஆகி கொஸ்டின் ஆஃப் லால, நம்ம சொன்ன கொஸ்டின் ஆஃப் லால டிராவல் பண்ண வாய்ப்புகள் இருக்கு.
Okay okay.
So supreme court பொறுத்த வரைக்கும் it's due process of law, time லைன்ஸோ hearing டேட்ஸோ, it is the power of the Supreme Court to decide.
ம் ம் ம்
அதனால பொன்முடி அவர்கள் வந்து இப்ப அப்பீல் அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான அர்ஜென்சி காட்டுறாரு இவரோட சைட்லயும் அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ்.
ம் ம் ஓகே
சோ ரெண்டு சைட்லயுமே, அதாவது ப்ராசிக்யூஷன் சைட்ல என்ன அர்ஜென்சி காட்டுறாங்க, Ponmudi அவர்களுடைய சைட்ல என்ன அர்ஜென்சி காட்டுறாங்க with with respect to this matter, then Supreme கோர்ட்டோட time availability, இந்த மூணு ஆங்கிள்னால தான் அந்த ப்ராசஸ் ஆஃப் லா போகும் தாமரை.
okay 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 sir. குறி ஓகே சார். அதாவது என்னோட இறுதி கேள்வி சார், பொன்முடி அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? டூ தௌசண்ட் செவன்டீன்ல இந்த கேஸ்ல வந்து அப்பீல் வந்து டிவிஎஸ்சி தான் போயிருக்காங்க. இந்த கேஸ்ல நிச்சயம் அவங்க ஒரு பார்ட்டி தான், இப்போ திமுக அரசாங்கம் இருக்கு. சோ அதனால வந்து அப்பீல் அப்பீல் போகும்போது பொன்முடி அவர்கள் ஜாமீன் கோரினா இவங்க டிவிஎஸ்சி என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க? குறிப்பாக ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் ஜாமீனுங்கிறது வந்து ஆல்ரெடி அவர் இருந்துட்டு தான் இருக்காரு, பெயில் இருந்துட்டு தான் இருக்காரு.
ம் ம் ஓகே.
இப்போ வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பீல் பண்ற வரைக்கும் அந்த ரைட் இருக்கு, suspension of sentence.
ம் okay okay
So முப்பது நாள் அப்பீல் பண்ணி அட்மிட் பண்ணிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து அங்க வந்து நீட்டிச்சிருவாங்க. ஸோ அதனால பெயிலுங்கிறது ரிக்குவயர்மெண்ட்ஸ் வராது.
ஓகே.
But all that I can say is Ponmudi அவர்கள் is veteran D M K leader.
ம் S.
So இதுல வந்து நிறைய பேர் வந்து என்னன்னா இதை செலிப்ரேட் பண்றாங்க, அதெல்லாம் பண்றாங்க. பட் அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேஸுமே அது பொலிட்டிஷியனுக்குள்ள செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க. பட் பட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, as a journalist and being a fellow professional நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன தாமரை, more than all this political aspect, மினிஸ்டர்ஸா இருக்கிறவங்க, இப்ப கூட பதவியில இருக்கிறவங்க இன்னைய தேதியில கூட ப்ராப்பரா சோர்சஸ் ஆஃப் இன்கம் காட் வச்சுக்கணும்.
ம். ம்.
Point number one.
okay.
Point number two, சட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். சட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். நீங்க நம்ம போடுற வீடியோஸ் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல்ல இருந்து நம்ம வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்கோம், பொருளாதார சட்டங்களை பத்தி. அப்போ ஏப்ரல்ல இருந்து பாத்தீங்கன்னா income tax act, G S T, benami provision of benami properties act, prevention of corruption act, prevention of money laundering act, Reserve Bank of India guidelines, FEMA, fugitive economic fugitive economic offenders act, இதை பத்தி எல்லாம் வந்து டீட்டெயில்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பொலிட்டிஷியன்ஸ் அஃபெக்ட் ஆகுதா இல்லையா?
நிச்சயமா.
ஒரு பொலிட்டிஷியனா இருந்து மந்திரி ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு உழைச்சிருப்பார் பொன்முடி அவர்கள்? தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் வர முடியும். சி நிறைய பேர் சொல்லலாம், அவர் வந்து மந்திரி பதவியில் இருக்கும்பொழுது விமர்சனங்களை வைக்கிறாங்க, அது வேற விஷயம். ஒரு துறையில உச்சத்தை அடையிறதுக்கு எவ்வளவு கடினமான பாதை எடுத்திருக்கணும் தாமரை. அந்த கடினமான பாதையில தான் பொன்முடி அவர்களும் டிராவல் பண்ணியிருப்பாரு.
ஓகே.
அந்த டிராவல் ஆகி மினிஸ்டரா வரும்பொழுது prevention is better than cure.
Sure.
ஏன்னா இது வந்து கோர்ட் இன்னைக்கு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட், அதாவது மந்திரி பதவியில் இருக்கும் பொழுது எவ்ரி இயர் இல்ல எவ்ரி டேவே செக் பண்ணிட்டே இருக்கணும், ப்ராப்பரா இருக்கா இல்லையா, அவருடைய எல்லா லாலையும் லால இருந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்.
ம். Okay sir.
யாரா இருந்தாலும் risk management with respect to law இருக்கணும். ஆக்சுவலா அந்த லா அட்ராக்ட் ஆகுதா இல்லையா, அந்த லா அட்ராக்ட் ஆகுதா இல்லையான்னு நல்லா படிச்சவங்க, தேர்ச்சி பெற்றவங்க அவங்கள வந்து அட்வைசரா வச்சு ப்ராப்பரா, just not chartered account alone, chartered account income tax return file பண்றாரு அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
பட் அந்த சட்டங்கள் இருக்கக்கூடிய விஷயம் அட்ராக்ட் அட்ராக்ட் ஆகாம இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு honourable prime minister Narendra Modi அவர்களுக்கு பல பேர் கிஃப்ட் கொடுக்குறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்றாருன்னா டிரான்ஸ்பரண்டா அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் ஆப்ஷன் விட்டு அந்த பணத்தை வந்து சோசியல் விஷயத்துக்கு வந்து டொனேஷனா கொடுக்குறாரு. இது வந்து சட்ட ரீதியா ஒரு கையெடுக்கக்கூடிய விஷயம்.
ஓகே.
சோ இந்த மாதிரி எல்லா சட்டத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் தெரிஞ்சுக்கணும். மந்திரி பதவியில இருக்கவங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி, it is not about D M K, A D M K, B J P, Congress, communist, அதை பத்தி நான் சொல்லவே வரல. எந்த ஒரு கட்சியிலையும் உச்சத்தை அடையிறது மிக கடினமான விஷயம்.
நிச்சயமா சார்.
அந்த உச்சத்தை அடையும் போது அங்க இருக்கணும்னு சொன்னாக்கா சட்டங்களை தெரிஞ்சுக்கிறது அதை விட அவசியம். ஒரு அட்வைசர்ஸ் வந்து கூட வச்சுக்கிறது மிக மிக அவசியம்.
ஓகே.
கிரிட்டிக்ஸை கூட வச்சுக்கிறது மிக மிக அவசியம். எஸ்பெஷலா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுக்கு எஸ் சொல்றவங்களை விட்டுட்டு தங்களை விமர்சிக்கிறவங்களை வச்சு என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு ஓப்பன் டயலாக் வச்சுக்கணும் கிரிட்டிசைசர்ஸ் கிட்ட. இது கலைஞர் கருணாநிதி ஐயா வச்சுப்பாரு. ஆனா இப்ப வந்து அது கம்மியா இருக்குன்றது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்.
ரொம்ப நன்றி சார். இந்த பொன்முடி வழக்கு மற்றும் தண்டனை தண்டனை விவரங்கள் பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.